ஆண்டவரே என்னை எப்படி பேச வையும் அப்படின்னா நிதானமாய் சொல்லுங்க. உங்க தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, நான் நிதானமாய் சொல்லுங்க. இது ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரட்டும். என் மனைவியினிடத்துல நிதானமா நான் பேசணும், என் கணவனிடத்துல நான் நிதானமா பேசணும், என் பிள்ளைகளிடத்துல நான் நிதானமாய். ஒவ்வொருத்தரும் ஆன்லைன்ல இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க கூட நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நிதானமாய் யோபுனுடைய சிநேகிதர்களை நீ குற்றப்படுத்துனீங்களே, ஐயோ நீ என்னுடைய யோபு பேசுனது போல நிதானமா பேசலையாப்பா. அவ்வளோ பெரிய வியாதியிலையும் அவன் நிதானமா பேசினானே, அந்த சூழ்நிலையில அவன் நிதானமா பேசினானே, ஹல்லேலூயா. அத்தனை வெறுப்பின் மத்தியில் அவன் நிதானமாய் பேசினானே. அப்பா இப்பொழுது நாங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறோம், இந்த யோபுவை போல எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் நிதானமாய், ஹல்லேலூயா, நிதானமாய் நிதானமாய் நிதானமாய். எங்களுக்கு அது தூரமா இருக்கு ஆண்டவரே, நாங்க அவசரப்பட்டு வாயை விட்டுறோம் ஆண்டவரே, அவசரப்பட்டு கத்திடுறோம் ஆண்டவரே. ஆனா இப்போ நாங்க ஆண்டவரே உங்க சமூகத்துல விழுறோம். அந்த நிதானமான ஒரு பேச்சுக்கு கிருபை எங்களுக்கு தருவீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி அப்பா. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஸோ இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை வந்து குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப தேவையான ஒன்று என்ன அப்படின்னா, கர்த்தர் இன்னைக்கு பேசினாரு, கல்விமானின் நாவு. ஆமென். இது ஒரு பெரிய அபிஷேகம். நீங்க வீட்டில் போய் நீங்க உட்கார்ந்து டெய்லி அடுத்த வாரத்தில் கர்த்தருக்கு வருகை தாமதிச்சுன்னா கண்டிப்பா அடுத்த சண்டே இந்த கர்த்தர் வார்த்தையை கொடுக்க கொடுக்க குடும்ப சமாதானத்திற்காக உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன். இந்த 2023 ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தில் ஒரு நதியை போல ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் தரணும். அப்படியே சஞ்சலமெல்லாம் மாறி எல்லாத்துலேயும் கர்த்தர் பெர்ஃபெக்ட் ஆக்கணும். கண்டிப்பாக கர்த்தர் நடத்துவார்னு நான் நம்புறேன். இந்த ஜெபத்துக்கு தவறாம கலந்துக்கொள்ளுங்க. ஆன்லைன்ல இருக்கிறவங்களும் தவறாம இந்த வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு கலந்துக்குங்க. ஆண்டவர் பெரிய அற்புதம் செய்வார். விசேஷமாய் ஒரு சில ஜெப விண்ணப்பத்திற்காக நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி நம்ம வந்து இதை முடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஜெபிக்க போகிறோம்னா, இந்த ஆண்டு வந்து கர்த்தர் உங்களுடைய கைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆமேன்னு சொல்லுங்கள். நான் கடந்த வாரத்தில் பேசினது போல குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்திற்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த கை ஆசீர்வதிக்கப்படுறது, நம்முடைய வருமானம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த ஜெபத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் தரணும். உங்க கரங்களை ஆண்டவர் நிரம்பி வழிய பண்ணணும். ஏதாவது ஒண்ணு மனசுல தேவையானது, தேவையில்லாதது வேண்டாம், தேவையான ஒண்ணை நீங்க வாங்கணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் வந்து கண்டிப்பா அதை உங்க கையில கர்த்தர் கொண்டு வர பண்ணணும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராகி நடத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் உங்களுடைய கரங்களை அப்படியே வைங்க பார்க்கலாம். யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் அவன் பெரியவனானான். அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது துக்கத்தோடு அவனை பெற்றெடுத்தார்கள். ஐயோ, இந்த பிள்ளை வறுமையில பிறந்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லை, இந்த பிள்ளைக்கு காய்ச்சி கொடுக்கறதுக்கு பால் கூட இல்லை இந்த பிள்ளைக்கு அப்படின்ற அந்த நிலைமை. ஆனா அந்த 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 மனுஷனோட கர்த்தருடைய கரம் இருந்ததுனால, யாபேசோட கர்த்தருடைய கரம் இருந்ததுனால தன் சகோதரர்களை பார்க்கிலும் அவன் மகா பெரியவனானான். உங்களுடைய கைகளை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். அப்பா ஸ்தோத்திரம், எங்களை வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர், எங்களுடைய கரத்தோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய கரத்தோட நல்ல சத்தமா ஜெபம் பண்ணுங்க. இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. ஸ்தோத்திரம். என்னுடைய கைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், என் கரங்கள் செய்கிறதெல்லாம் ஆசீர்வதியும், என் கணவனார் செய்கிற சகல காரியங்களையும் ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. என் பிள்ளைகள் செய்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், என்னுடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதியும். ஓ, நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்கிறது என் வாழ்க்கையிலே. ஜெபிக்க ஜெபிக்க அந்த கிருபை உங்களுக்கு பெருகட்டும் அப்பா, அது நடக்கட்டும் சுவாமி. இந்த ஆண்டு ஒரு பெரிய மகிமையை பார்க்கணும். என்னுடைய பணம் குடிகார ஆண்டவரே மருந்து கடைக்கு போகக்கூடாது, மாத்திரைகளுக்கு போகக்கூடாது. என்னுடைய பணங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா தேவையற்ற போதை பொருட்களுக்கு போகக்கூடாது. ஆமென். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வீட்டில் தங்கணும், அது வட்டிக்காரங்களுக்கு போகக்கூடாது, அதை அந்நியன் சாப்பிடக்கூடாது. அதுல தேவையற்ற வாகனத்திலே நடக்கிற அந்த செலவுகளினால் எங்களுடைய பணம் விரயமாயிடக்கூடாது. ஜெபம் பண்ணுவோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய கரங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், கரங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களும் ஆன்லைன்ல இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களும் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கப்படுவதாக, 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 ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் வளருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். ஆமென் சொல்லுங்கள். நம்முடைய வெறுமையான கையை நிரம்பி வழிகிற கைகளாய் மாற்றுவதற்கு என் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவரால் நம்ம கையை ஆசீர்வதிக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பாக ஆசீர்வதிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு வெறும் கோலும் கையுமாக சென்ற யாக்கோபை கர்த்தர் பல பரிவாரங்களுக்கு தகப்பனாய் கர்த்தர் மாற்றினார்.
ஆமென். ரூத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய சாப்பாட்டிற்காக அந்த இறந்து போறது மாதிரி போன அந்த ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் பல லட்சங்களுக்கு அதிபதியாய் மாற்றினார். அப்போ நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கையை ஆசீர்வதிக்கிறவர். இந்த 2023வது வருடம் உங்க குடும்ப சமாதானத்திற்கு கர்த்தர் உங்க கையின் பிரயாசத்தை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்கள். நீங்கள் ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு 100 மடங்கு பஞ்சமுள்ள காலத்துல, நான் நம்புறேன் ஒண்ணுமே இல்லைன்னா கூட கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுவோம்.